இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாசம் வருஷம் பிறந்ததே பல கஷ்டத்திலையும் இன்னல்லையும் தான். ஏன்னா மேச ராசியில சூரிய பகவானும் குரு பகவானும் நிலையா இருக்கிறாங்க. செவ்வாய்க்கு அதிபதியான அந்த வீட்டுல சூரிய பகவான் இருக்காரு, சூரிய பகவான் இருக்காரு, குரு பகவானும் இருக்கிறாங்க. அப்ப ராசியோடைய செவ்வாய்க்கான அதிபதி பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில செவ்வாயும் சனி பகவானும் இருக்கிறாங்க. இதே மீன ராசியில பாத்தீங்கன்னா புதன், சுக்கிரன், ராகு இருக்காங்க. இந்த நாலு பேர் தான் இந்த இந்த வருஷத்துக்கு உண்டான கேமே. இவங்க இப்படித்தான் சஞ்சாரமாகி மக்களுக்கு இடையூறுகளை விளைவிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. எப்படின்னா பொதுவா மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் சொல்லக்கூடிய வீட்டுல குரு பகவான் இருக்காரு, சூரிய பகவான் இருக்காங்க. குருவும் சூரியனும் பெயர்ச்சி ஆயிடுவாங்க, நிலையா இல்ல. குரு பகவான் சித்திர மாசம் அன்னைக்கு தமிழ் வருஷப்பற அன்னைக்கு ரிஷப ராசியில பெயர்ச்சி பண்ணிடுறாரு. அதே சித்திர வைகாசி அன்னைக்கு சூரிய பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி மாசம் மாசம் சஞ்சாரம் ஆகிட்டு வந்துடுறாரு. அப்ப மேச ராசின்னு சொல்லக்கூடிய அரசியல், ஆன்மீகம், பெரிய விஐபி, பெரிய துறையில இருக்கிறவங்க குரு பலத்தோட இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய குரு பெயர்ச்சி வரைக்கும் ஏப்ரல் மாசம் வரைக்கும் பலமா இருந்திருக்கிறாங்க. அந்த பலமா இருந்தவனுக்கு கூட அடியாட்கள் இவங்க கூட இருந்திருப்பாங்க, மேசராசிக்காரங்க கூட, பிளாக் கேட் சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடியவங்க இந்த மேசராசியில இருக்கிறவங்க குரு பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்கு போயிடுச்சு. அப்ப இவங்க கூட இருந்த குரு பலன், நட்பு கிரகம் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் கும்பராசியில இருக்கிறனால இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டான பலன் குறைஞ்சு போயிடுச்சு. பெரிய அரசியல் தலைவராகவே இருக்கட்டுமே, அந்த அரசியல் தலைவருக்கு நாலு பேர் கூட்டமா நின்று கொடி பிடிச்சி இருந்தாங்கன்னா அவனுக்கு பலன் இருக்கு. ஒரு அஞ்சு ஆறு கருப்பு படை கூட இருந்து அவனை எங்க வந்தாலும் எங்க போனாலும் போயிட்டு வந்தா குரு பலன் இருக்கு. அந்த குருபலனை இழந்துருவாங்க. இழந்தனால அவங்களுக்கு இன்னலோ துன்பமோ, இரும்புன்னு சொல்லக்கூடிய இரும்போ கத்தியோ துப்பாக்கினால பிரச்சனை வந்துடுது. இது வரக்கூடிய தருணம் இந்த வருஷம். இதுக்குத்தான் ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுல மீன ராசியில ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் பெயர்ச்சி பண்ணியிருக்காங்க. நீ இந்த மாதிரி இடையூறுகள் வர்றதுக்கு நீ பாதுகாத்துக்க கூடியது உன்னுடைய குலதெய்வம். தலைவணங்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உன் தாத்தாவை நினை, உன் முன்னோரை நினை, நாகங்கள் பின்னிக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த நாகத்தை வழிபடு, கோதானம் கொடு, பாம்பு பிரதிஷ்டை நாக பிரதிஷ்டை பண்ணு. பண்ணிக்கிட்டீன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உனக்கு குரு பலனை இழந்த உனக்கு ஒரு பலன் கிடைக்கும். இந்த மாதிரியான சின்ன வழிமுறைகளை செய்யலைன்னா அரசியல் தலைவர்களுக்கும் பல விஐபிகளுக்கும் இன்னல் இருக்கு, அடுத்தவங்கனால இன்னல் இருக்கு. ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பெயர்ச்சி ஆனதுனால குரு பலனை நீங்க இழந்துருவீங்க. இப்படியாம்பட்ட தருணத்துல உங்க குலதெய்வத்தை தான் நீங்க வேண்டணும். தானம் தர்மங்கள் பண்ணா பழைய பகை பழைய பிரச்சனைல இருந்து நீங்க விடுபடலாம். இதே போல கும்பராசியில சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கிறனால சனியும் செவ்வாயும் ஒண்ணு, விபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஜாதகம். ஆக்சிடென்ட் ஆயிடும், கை கால் உடஞ்சு போயிடும், மரணமே பாவிக்கும். இந்த மாதிரி தருணமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்கும். சித்திர மாசத்துல இருந்து செவ்வாய் பகவானும் சனி பகவானும் கும்பராசியில இருக்கிறனால வண்டி ஸ்டேரிங்கை தொட்டு, இல்ல வண்டியில நீ ஏறும் போது அந்த பாடியை அப்படி தொட்டு, ஃப்ரண்ட் டேஷ்போர்டை அப்படி கண்ணில் தொட்டு உனக்கு பிடிச்ச தெய்வத்தை வேண்டிக்கோ, உனக்கு இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோ, வேண்டி தொட்டு கண்ணில் ஒத்திக்கிட்டு வண்டி ஓட்டினா இடையூறு வராது, இன்னல் வராது. பஸ்ஸு ஓட்டுறவங்களாலும் சரி, லாரி ஓட்டுறாலும் சரி, கார் ஓட்டுறாலும் சரி, டூ வீலர்ல போறவனா இருந்தாலும் சரி, ஸ்டேரிங்கை தொட்டு கண்ணில் ஒத்திக்கோ. ஏன்னா இந்த வருஷம் நீ அந்த வண்டியை தெய்வமா நினைக்கணும். இந்த செவ்வாய் பகவான் சனி பகவான் கூட இருக்கிறனால விபத்து நடக்கும். அந்த விபத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் தான் குலதெய்வத்தை வேண்டிக்கணும். அந்த ஸ்டேரிங்கை தொட்டு வழிபட்டுக்கிட்டு வந்தா விபத்துல இருந்து தப்பிக்கலாம். வண்டி ஓட்டும் போதே தூங்கிடுறாங்க, நடந்து போறவங்க மேல வண்டி ஏத்திடுறாங்க. இது யார் மேல தப்பு? டிரைவர் மேலதான். அந்த டிரைவரா இருந்தாலும் வண்டி இயக்கக்கூடியது யாரு? சனியும் செவ்வாயும் ரெண்டு கிரகமும் ஒன்னா இருக்கிறனால இந்த மாதிரி விபத்து வரும். அதனால எல்லாருமே செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை வண்டியை கழுவுங்க, நாலு டயரை கழுவுங்க. வண்டியை கழுவி தொட்டு கண்ணில் ஒத்திக்கிட்டு இருந்தா விபத்துல இருந்து தப்பிச்சுக்கலாம். அடுத்தவனுக்கு உயிர் சேதத்தை ஏற்படுத்தி கொடுக்க மாட்டீங்க. நான் வண்டி ஓட்டுறேன்னா நானா மோதிக்கிட்டு போயிருவேன். அடுத்தவன் மேல ஏத்திக்கிட்டு அவனை இறந்துட்டு அவனுக்கு அடிபட்டு கேஸு கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய நேரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. டிரைவர்கள் கவனமா இருக்கணும். சாமி மேல அமைப்பு இருக்கிறவங்க, சாமியோட அமைப்பு இருக்கிறவங்க, சாமியை நம்புறவங்க ஒரே ஒரு ருத்ராட்சம், சிகப்பு கலர்ல இருக்கிற ருத்ராட்சத்தை வாங்கி வண்டி டேஷ்போர்ட்லயோ வண்டி பக்கத்துலயோ வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டுங்க. சாமி நம்பிக்கை இல்லாதவங்க ஸ்டேரிங்கை தொட்டு கண்ணில் ஊத்திக்கிங்க. அவங்கவுங்க தாத்தாவை நினைங்க. ஏன் தாத்தாவை நினைக்க சொல்றேன்னு கேட்டா, தாத்தா தான் ராகு, தாத்தா தான் அந்த பின்னுன பாம்பு, முன்னோர் தான் அந்த பாம்பு. மேச ராசிக்கு பன்னெண்டாவது வீடு மீன ராசி. அந்த மீன ராசியில ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் இருக்கிறாங்க. அப்ப அந்த மீன ராசியில சுக்கிர பகவான் புதன் பகவான் இருந்தாவே அது வந்து சிக்கல் தான். அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெண்களுக்கு ஆவாது. கன்னி பெண்களுக்கு பதினாறு வயசு, பதினஞ்சு, பதி எட்டாம் கிளாஸ் படிக்கிற பெண்கள் இருந்து காலேஜ் படிக்கக்கூடிய ஒரு பெண்கள் வரைக்கும், ஏன் எட்டாவது கிளாஸ் பத்தாம் கிளாஸ் படிக்கிற பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற பெண்களுக்கு ஆவாது. ஆசை வார்த்தையில அம்மாவா அப்பாவா உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லி தாய் தகப்பனை ஏமாத்தி காதலன் கூட ஓடி போகக்கூடிய நேரம் அது. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கிரகம் வந்து நம்மளுக்கு இதை தான் சொல்லுது. இந்த வருஷம் இப்படித்தான் இருக்கும். சின்ன சின்ன சூட்சமங்கள், சின்ன சின்ன வழிமுறையை பண்ணிக்கிட்டா தப்பிச்சுக்குவேன்னு சொல்லுது. ஒண்ணு, மேசராசியில இருந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு பேசிட்டாரு. அரசியல்வாதிகளுக்கு ஆவாது. பல அரசியல் தலைவர்களுக்கு சர்ஜரி நடக்கும். தேவையில்லாத மருத்துவமனைக்கு போய் செலவு பண்ண போவீங்க. பல விஐபிகள், பெரிய பெரிய விஐபிகளோ சினிமா நட்சத்திரங்களுக்கோ இந்த மாதிரி அவப்பேர் அவமானம் வரும். அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு நிலம் சொத்து அபகரிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இது ஃபேக்ட். இந்த ஜாதகத்துக்கு மேச ராசிக்கு இது நடக்கும்னா இந்த ராசிக்காரங்க, மேச ராசிக்காரங்க, மிதுன ராசிக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க, துலாம் ராசி, கும்ப ராசி, மீன ராசி, இவங்களுக்கெல்லாம் ஆவாது. தான் முன்னோரை நினைச்சு வழிமுறை பண்ணிட்டு வந்தா அரசியல் சார்ந்தப்பட்டவங்களுக்கு மாற்றம் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய அமைப்பு இந்த ஜாதக கட்டம். இந்த ஜாதக கட்டத்தை வச்சே இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லக்கூடிய நிர்ணயிச்சிடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாசம் தமிழ் வருஷ பிறப்பு வந்த உடனே ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுல மீன ராசியில இருந்திருக்கிறார். மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். ஒரு அரசியல்ல பெரிய ஆளு, ஆன்மீகத்துல பெரிய ஆளு, பெரிய விஐபி. அந்த விஐபி வீட்டுல ராகுன்னு ஒரு கிரகம் இருக்கு. மேசராசிக்கு அதிபதி செவ்வாய், போர்ப்படை தளபதி, ரத்த சூடு உள்ளவங்க, அரசியலுக்காக உயிரே கொடுக்கக்கூடியவங்க, அரசியலுக்காக என்ன வேணா செய்யக்கூடியவங்க. செவ்வாய்க்கு அதிபதியான வீட்டுல சூரிய பகவான் இருக்காரு. சூரிய பகவானும் குரு பகவானும் அந்த வருஷத்துல இருக்காரு. இருந்து பெயர்ச்சி ஆயிடுவாரு. அப்ப அரசியல்வாதிங்க உண்டான பலம், அரசியல்வாதிகளை பெரிய அரசியல் பலன் யாரு? தொண்டர்கள். அந்த தொண்டர்கள் விட்டு விலகிட்டாங்கனாலோ, இல்ல அந்த பிளாக் கேட் சொல்லக்கூடியவங்க அவங்கள விட்டு விலகிட்டாங்கனாலோ அவருக்கு பிரச்சனை இருக்கா? பெரிய பெரிய விஐபி இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இது ஒண்ணும் வரக்கூடாது. ஒரு உதாரணத்துக்கு நம்ம சினிமா நடிகர் தனுஷையே வச்சுக்குவோமே, அவருடைய மகன் கல்யாணத்துக்கே போறாருன்னா அந்த கல்யாண மண்டபத்திலிருந்து கல்யாணத்துக்கு போயிட்டு அவரை முடிச்சு வர வரைக்கும் ஒரு பிளாக் கேட் இருப்பாங்க. இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா?
ஆமாங்க, இருப்பாங்க.
ஒரு ஆறு பேர் ஒரு பக்க பலமா இருப்பாங்க. அப்படி பக்க பலமா இருக்கக்கூடிய தன்மை இல்லைன்னா அவரால் போயிட்டு வர முடியுமா?
முடியாது. ஏதோ யாராவது தான் மகனுக்கு தொந்தரவு தொலை பண்ணிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருக்க போய் தானே அந்த பிளாக் கேட் வச்சிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு பிளாக் கேட்டு இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விலகிடுவாங்க. விலகிறதுக்கு உண்டான காரணம் இந்த ஜாதகத்தோடைய இந்த வருஷத்தோடைய பலன். அது ராகு கூட சுக்கிர பகவானும் புதன் பகவானும் மீன ராசியில பேசிக்கிறதுனால குரு பலனை இழந்துருவாங்க அரசியல்வாதிங்க. பல விஐபிகள் குரு பலனை இழந்துருவாங்க. அந்த மாதிரி தருணத்தை எதிரிகள்னால தாக்கப்படுவாங்க. அது இரும்பு, கத்தி, இதனால தாக்கப்படக்கூடிய தன்மை இவங்களுக்கு இந்த வருஷம் உண்டு. அதுக்கு தான் குலதெய்வத்தை வழிபடுங்க, தான் முன்னோரை வழிபடுங்க. இப்படி முறையா வழிபட்டு வந்தா இந்த தாக்கத்துல இருந்து குறைச்சிக்கலாம். இல்ல ஆளுக்கு ஒரு நாக கல்லு பிரதிஷ்டை பண்ணுங்க ஏதாவது ஒரு கோயில்ல, இல்ல ஆளுக்கு ஒரு கோதானம் பிரதிஷ்டை கொடுங்க, சாமிகிட்ட கொடுங்க, உங்க பிரச்சனை இந்த ப்ராப்ளம் வராது.